வாங்க, நல்லா இருக்கீங்களா? நல்லா பார்த்துக்குங்க அக்கா, பார்த்துக்குங்க. நீ அருவாளை குறுக்கி வச்சுட்டு இருக்காதங்க அக்கா. அப்படி அழுதுக்குங்க, அழுதுக்குங்க. யார் வந்திருக்கீங்க சொல்லிட்டு அழுதுங்க. யார் வந்திருக்கீங்க?
என் பிள்ளைகளை பார்க்கதான் வந்தேன் நானு.
அப்படியா? எந்த பிள்ளையில பார்க்க?
என் மூணு பிள்ளைகளையும் பார்க்கதான் வந்தேன்.
மூணு பிள்ளை. உங்க பேர் என்ன?
கல்யாணி
கல்யாணி. எந்த ஊருமா உனக்கு? நீ எப்படிமா செத்த?
ராச்சலையா
விராச்சொல்லையா? எப்படிமா செத்த?
நெஞ்சு வலியில செத்து, நெஞ்சு வலியில
நெஞ்சு வலி செத்துட்டியா? சாம்பு என்ன வயசு உனக்கு?
அறுபத்தஞ்சியா.
அறுபத்தஞ்சு. அறுபத்தஞ்சு ஆசைப்படுற அப்பா அறுபத்தஞ்சு ஆசைப்பட. சரி ரைட்டு. இந்த பிள்ளை மேல வந்து எவ்வளோ நாள் ஆச்சு?
பிள்ளைக்கு ஒரு ஆபத்து இருந்துச்சுயா.
அப்படியா?
இடம் வேற இடத்துக்கு சொல்லுங்க.
இருங்க கொஞ்சம் இருங்க. இடம் கட்ட அட்ரஸ் அனுப்ப போறீங்களா? இருங்க கொஞ்சம். சரி, என்ன ஆபத்து இருந்துச்சு?
கோளாறு பண்ணி என் பிள்ளைய ரெண்டையும் மாண்டுக செய்ய வச்சாங்க.
ஆ ஆ செய்ய வச்சா அதனால நீ காப்பாற்ற வந்தீங்களோ? நீ சாமியா இருக்கியா பேயா இருக்கியா?
அதனால எல்லாமே வந்திருக்கையா.
நான் சொல்றேன், நீ சாமியா இருக்கியா பேயா இருக்கியா?
சாமியாதையா இருக்கேன்.
சாமியா இருந்தா இந்த மாதிரி சித்திரை பண்ணக்கூடாது.
உத்தரவாதெல்லாம் பண்ணலையா நானு.
சரி, நீ நல்லா பண்ணிருக்க.
சொல்லதான் வந்தேன் நானு.
சரி, சொல்ல வந்துட்டியா?
வந்து
சரி, இப்போ என்ன வேணும்? இந்த பிள்ளை விட்டு ஒதுங்கி நிற்கிறது உனக்கு நான் அடுத்த ஆளை பார்க்கணும்.
எனக்கு
ஆ, என்ன வேணும்?
என் மூணு பிள்ளைகளையும் சேர்ந்து
ஆ ஆ மூணு பிள்ளைல வந்திருக்கீங்களாப்பா? மூணு பிள்ளை வெள்ளையாமே இருக்க முடியல போட சொல்லவா? ஒரு ரூபா சோறு கொடுங்க. யாராவது வா வாங்கிக்க. அப்படியே ஒரு ரூபா மட்டும் கொடுங்கப்பா. வாங்கி வாங்கி சாப்பிடு. இந்த பிள்ளை யாரு? உனக்கு என்ன வேணும்?
கடைக்குட்டி பிள்ளையா பார்த்துக்கையா.
நல்லா பார்த்துக்குமா உன்னைய? மூஞ்சிய பாரு.
அவனை நம்பிதான் ஏன்னா விட்டுட்டு போனேன்.
சரி, என்ன எதுவும் பேருனா பேசிக்க. கடைவட்டி பிள்ளைகிட்ட பேசிக்க.
பார்த்து பத்திரமா சூடெல்லாம் சூதனமா இருந்துக்கையா.
நீ வா வா அப்பா அப்பா எங்கள் வீட்டுக்கு.
நான் வாரையா தலைவாரி கேட்கதையா நான் வந்தேன்.
நீ தலைமாறு காட்டு, சாமியாக வந்து காமி.
காமிக்கிறையா உனக்கு ஆபத்து இருக்குதையா. எத்தனை வருஷமா நான் வரா வந்து வந்தையா.
எல்லாரும் வேணும், மூணு பேர் வேணும் உனக்கு. நான் தவசம் தவசம் நான் பண்ணுறேன்.
என்னோட என்னைய பார்க்க மாட்டேங்கிறாயா.
எல்லாரும் பண்ணுவாங்க, எல்லாரும் பண்ணுவாங்க, எல்லாரும் பண்ண சொல்கிறேன். எல்லாரும் ம் பார்ப்பான் பார்ப்பான் பார்ப்பான்.
இப்படியே வரோம் இப்படியே போறோம். இது வந்து ஒரு வருஷம் பார்க்க மாட்டேங்கிறாய்யா. பார்க்க சொல்லு ஐயா.
பார்க்க சொல்கிறேன், பார்க்க சாப்பிடு.
சந்தோஷமா? தண்ணி தண்ணி கொடு.
அம்மா தண்ணிங்கம்மா.
எடுத்தா அப்படி ஒதுங்கி நிற்க. மருமாட்ட பேரியா? நல்ல மருமாட்ட. மருமாத்த இங்க வா, மாமியாட்ட பேசு. இங்க வா, என்ன குடும்பம் ஒண்ணு கேட்போம். இங்க வா. நல்லா இருக்கியாத்தா?
நான் வர சொன்னா யாருமே என்னை வந்து பார்க்க வரலதா. இல்லை யாரும் வந்து பார்க்க வரலதா.
என்னை எல்லாரும் ஒதுக்கி வச்சுட்டாங்கத்தா. நீ தான் பார்த்தே இல்லையா? அப்படி கொலை வச்சிருந்து நீ வந்து பார்த்தே இல்லத்தா. என்னை யாரும் வந்து பார்க்க வர மாட்டேங்கிறாங்கத்தா. சரி வரதா வரியாத்தா?
சரி, வர சொல்கிறேன்.
எல்லாம் எல்லாத்துட்டும் சொல்றியாத்தா? அப்பனை கேட்டுன்னு சொல்லுத்தா. சொல்றியாத்தா? எல்லாத்தையும் வந்து பார்க்க சொல்லுத்தா. இல்லையா சொல்றியா?
சரி சொல்கிறேன். சரி சொல்கிறேன்.
இந்த மருமகளை பிடிக்குமா இல்லை?
அத்தா எல்லாம் தாத்தா தாவதான் எல்லாம் மக்கள் நான் பார்த்து தலைமாரில் இருக்கிறேன்.
ஆ சரி, நீ உன் மக்களை நல்லா பார்த்துக்கணும். சரி, இப்போ நேராக எங்கே போகிற? எங்கே போகிற? நேராக வீட்டுக்கு போய் சாமியார் நல்லா பண்ணணும்.
என் வீட்டுக்கு போறேன்.
சரியா? நீ இப்போ அடுத்தால பார்த்துருவோம். சரி, பார்த்து சந்தோஷம் தானே? எல்லாரையும் பார்த்தீங்கல்ல?
வீட்டுக்கு போவில, வீட்டுக்கு தானே போற?
இது யாரு? இது யாரு?
என் பேரன் எல்லாத்தையும் பேசணும் தான்.
பேரண்ட்ட பேசலையா? பேசு வாப்பா, வா.
ஐயா அப்பனை கொஞ்சமாச்சும் பார்த்துக்கய்யா, விட்டுறாதையா.
நான் தான் பார்த்துக்கிறேன். நான் நான் விட மாட்டேன்.
உன்னை நம்பிதாயா விட்டுருக்கேன் நான்.
நான் தான் சொன்னேன்ல உனக்கு.
உன்னை நம்பிதான் எல்லாத்தையும் விட்டுட்டு போயிருக்கையா.
உன்னை நான் உன்னிட்ட சொன்னேனா இல்லையா?
அப்ப ரெண்டா கட்டியா பார்த்துக்கய்யா.
சரி சரி, நான் பார்த்துக்கிறேன்.
கோச்சிக்காத பிள்ளைய பத்திரமா பார்த்துக்கய்யா.
சரி, நான் பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன், பத்திரமா பார்த்துக்கிறேன். நான் சொன்ன மாதிரி செய்வேன் எல்லாமே. சரியா?
சரியா சரியா
நீ நல்லபடியாக போ.
சரி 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 சரி,
அங்கே ஐயாட்ட போய் உட்காந்துரு. சரியா?
சரிப்பா பார்த்துக்கய்யா.
ம் சரி. ஆ, நான் பார்த்துக்கிறேன். ஆ,
போதுமா? சரி வா. வேற யார்ட்டையும் பேசணுமா?
நீ நல்ல நல்லபடியாக அங்கே ஐயாட்ட போ.
ஐயா எல்லாரும் வரல, நான் அங்கே போய் பார்த்துக்கிறேன்.
ஆ சரி, அங்கே போய் பார்த்துக்கலாம்.
ஆ, அங்கே நான் கூட்டு வரேன்.
சரி சரி சரி, கூட்டி வந்துருங்க.
ஆ, சரியா? இரு.
ஆ சரி, சந்தோஷமா போயிருங்க. நீங்கள் போங்க போங்க, அடுத்த ஆளை பார்க்கணும். போங்க போங்க, அடுத்த ஆள் வா, வா, அடுத்த ஆள் வா, அடுத்த ஆள் வா, வா அப்படி அடு அப்படி பாடு. எல்லாரையும் கண் கலர் கருப்பனே கண் கலர் போச்சு. ஓ வா அப்படி அடு வா.
அதுன்னு என் குடும்பத்தையே அழிக்கிறதுக்கு வந்து கொடுத்துருக்கேன்.
ஆ ஆ சரி, வர சொல்லு வர சொல்லு. நீ ஒதுங்கிக்க.
ம் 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 ம்
நீ அங்கே போ. அடுத்த ஆள் வா, அடுத்த ஆள் வா, வா அப்படி வா அப்படி. இதுதான் சொல்ற மாண்ட தெய்வத்தை நல்லா வேண்டுங்க வேண்டுங்க. மாண்ட தெய்வம் தான் எல்லா குடும்பத்துக்கும் முன்னாடியே வர்றது. புரியுதா இல்லையா? ஆபத்துனா வந்து நிற்கக்கூடியது மாண்ட தெய்வம், குல தெய்வம். அதனால தான் அடிக்கடி குலதெய்வத்தை வணங்க, மாண்ட தெய்வத்தை வணங்க. மாண்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தை கரெக்டாக வணங்கணும்னா நமக்கு எந்த ஆபத்து வந்தாலும் அவங்க மறைச்சு நிப்பாட்டிக்குவா. வா அப்படி அடி வா, வா அப்படி, அடுத்தாலும் வா அப்படி, ஆவேசமா வா, அடி வா அப்படி, வா அப்படி. ஏய், யார் வந்திருக்கீங்க? படபடன்னு வரணும். ஆனா பெண்ணா?
பெண்ணுதான்.
பேரு? உங்க பேரு?
காளியம்மா.
கல்வரிசை அலைய பாரு, பல்வரிசை அலைய பாடுறா. எங்க உள்ள காளியம்மா நீங்க? அம்மா நீங்க எங்க உள்ள காளியம்மா?
காளி.
கடைக்காலில் எங்க இருக்கிறது சொல்லுங்க பட்டுன்னு. இங்க என்ன எங்க எனக்கு தெரியாது, சொல்லுங்க.
அப்பா
ஆ காளி, நீங்கள் நல்லது பண்ண வந்தீங்களா கெடுதல் பண்ண வந்தீங்களா?
வா, என்னைய வச்சு தான் கொஞ்சம் வாயை கட்டி வீட்டில் கெடுதல் பண்ண
ஆ ஆ ஆ வச்சு என்னென்ன கெடுதல் பண்ணீங்க சொல்லுங்க. என்ன சிரிச்சுக்கிட்டே சொல்லுங்க, என்ன கெடுதல் பண்ணீங்க?
வேற வேற வீட்டு மண்ணு.
ஆ கடையில் உள்ள மண்ணு, வீட்டில் உள்ள மண்ணு, சரி. எல்லாத்தையும் எடுத்து சரி.
ம் அவன் அந்த இடத்துல இருக்கக்கூடாதுன்னு அழிக்கணும், அந்த இடத்த விட்டு அழியணும், அவன் அங்கே வாழக்கூடாதுன்னு நானும் எங்கள் அண்ணனும் சேர்ந்தே செஞ்சிட்டோம்.
ஆ சரி. அப்படியா? எவ்வளோ நாள் ஆச்சு?
ம் ம்
அவங்களுக்கு இந்த பாட்டுக்கு என்ன எதிர்ப்பு? தொழில் பண்றவங்களுக்கு என்ன எதிர்ப்பு?
தொழில்
தொழில்னால பிரச்சனையா? அந்த போட்டியா? எவ்வளோ நாள் ஆச்சு செஞ்சு?
செஞ்சு ரொம்ப நாளாக இப்போ மூணு மாசமாச்சு.
எவ்வளோ நாள்? எத்தனை வருஷம்?
ஃபஸ்ட்டு செஞ்சோம், பலிக்கல அவனுக்கு.
அப்படியா? தெய்வம் காப்பாத்தி பிடிச்சி இப்போ மூணு மாசமா வந்து என்ன அடைஞ்சு பண்ணிருக்கிய?
ம் ம்
வியாபாரத்தை நிப்பாட்டிட்டீங்களா?
அழிச்சிட்டோம்ல.
உண்மையாப்பா? வேற சந்தோஷத்தை பாரு காளிக்கு.
அடியோட பிச்சை எடுக்காத பாரு, பிச்சை எடுக்க வச்சுட்டோம்ல.
அப்புறம்
ம்
இவோட்டு குலதெய்வம்லாம் எங்கே போணுச்சு?
கட்டி வச்சுட்டாங்கப்பா.
ஓ, அதனால நீங்க அந்த வேலையை பண்ணி விட்டீங்க. சரி, ரைட்டு. நடந்து நடந்து போச்சு, செஞ்சிட்டீங்க.
ம் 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 ம்
இங்க கொண்டாந்து பிள்ளைய ஒப்படைச்சிட்டாங்க, சரியா? அதனால இந்த புள்ளையோட்டு போயிடும். உனக்கு என்ன வேணும் காளியம்மா?
ம் சாப்பாடு.
சாப்பாடு வேணுமா? நல்லா சாப்பிடுவீங்களா?
ம்
உட்காந்து தரேன். சாப்பாடு வைங்கப்பா.
வைங்க வைங்க, அப்படியே வைங்க, அப்படியே வைங்க.
கறி சோறு.
கறி சோறு எங்க?
இந்த வந்துச்சு.
வைங்க வைங்க, பிரிச்சு வைங்க.
இந்த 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 கோழி மட்டும் அப்படியே வைங்க. இந்த வர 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 வர.
டேய், அருவா போட்டு பார்த்துங்க. நீ நிற்கிற பொசிஷனை பார்த்தா என்னை காலி பண்ண போகிறேன். நீ ரெடியாக வச்சுக்க பார்த்தா ஒரு தவிர்த்த இங்கே விட போகிறேன், ஒரே படம் கருப்பா விட போகிறேன்.
கை சோறு கை சோறு கேட்டீங்களா?
சாப்பிடுங்க காளியம்மா, சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
கறி போட்டு
தனி தனி விட்றான், தனி விடாதே.
இந்த இருக்கு.
நல்லா சாப்பிடுங்க, மெதுவாக வைக்கிற மாதிரி சாப்பிடுங்க காளியம்மா. அவன் உனக்கு என்ன கொடுத்து அனுப்புனான்? சாப்பிட்டு சொல்கிறேன், அவசரப்படாத, விற்கிக்கிறேன். அப்படித்தானே? வாங்க வாங்க, இலையில வச்சுட்டு போகும்போது எடுத்துக்கலாம். வாங்க.
கொஞ்சம் வாங்காதீங்க.
சரி, இப்போ சத்தியம் பண்ணி கிளம்பலாமா?
ம்
சொல்றது வை. முக்கால் சத்தியமா?
முக்கால் சத்தியமா சமயபுரம் இன்னும் ஒன்று குறுக்கல.
சமயத்து ஆத்தமிழ் சத்தியமா? என்னது
கோழி கேட்டேன்.
கோழி உனக்கு இல்லையே, உனக்கு கிடையாது கோழி.
ம் எங்கள் அண்ணனுக்கு வேணும்.
அண்ணனுக்கு நான் கொடுத்து நீ மூலம் சத்தியம் பண்ணுவா, அதெல்லாம் எங்களுக்கு தெரியும்.
ம்
முக்கால் சத்தியமா?
முக்கால் சத்தியமா சமயபுரம் ஆத்தா சத்தியமா பாண்டி கற்பனை சத்தியமா சூப்பர் பிள்ளையோட இனிமே வரமாட்டேன் தெரியாமா முக்கால் சத்தியமா போயிடுறேன்.
சமயத்து ஆத்தமிழ் சத்தியமா? பாண்டி கற்பனை சத்தியமா? இங்கே கூப்பிட தெய்வம் சத்தியமா? இந்த புள்ளோட மட்டும் போயிடுறேன், இனிமேல் வரமாட்டேன், தெரியாம வந்துட்டேன், முக்காலும் சத்தியமா போயிடுறேன். வா, அடுத்த ஆள் வா, அடுத்த ஆள் வா, அடுத்த ஆள் வா. அப்படி அடி வா, அடி அப்படியே, அடுத்த ஆள் வா, அப்படி வா, அப்படி. யார் வந்திருக்க?
எந்த ஒரு முனி?
எல்லாம் ஒரு எல்லையில் இருக்கிறவங்க தான்.
எங்க உங்க பேர் என்ன முனி?
மேற்கு பார்த்து இருக்கிறோம்.
மேற்கு பார்த்து உங்க பேர் என்ன முனி? நீங்க நல்லது செய்யற முடியா கெடுதல் செய்யற முடியா?
நல்லதாக செய்யணும்.
அப்புறம் எப்படி இங்க வந்து இந்த கெடுதல் பண்ணிய?
எல்லாம் வச்சு செய்ய சொல்லிட்டாங்க.
செய்ய சொல்லிட்டேன், அதனால செஞ்சுட்டு உங்களுக்கு என்ன கொடுத்து அனுப்புனாங்க?
எல்லாம் படையல் போட்டாங்க.
படையல் போட்டாங்களா? போட்டு இந்த குடும்பத்தை அழைக்க சொன்னாங்க. நீ நல்லது பண்ற நல்லதுதான் நம்ம பண்ணணும், சரியா? இந்த புல்லாட்டு போகணும். உனக்கு என்ன வேணும்? உனக்கு
கோழி கேட்டேன்.
கோழி, வேற சுருட்டு கேட்டிய. முதல்ல கோழி வேணுமா சுருட்டு வேணுமா?
சுருட்டு.
இந்த சுருட்டு அடிங்க முனி, சோறு அடிங்க, கப்பு கப்பு அடிங்க. ஐயா ஆ ஆ ஆ சந்தோஷமா? சரி, வேற என்ன வேணும்?
கோழி கேட்டேன்.
கடிச்சு குடிச்சிட்டு போயிட்டே இருக்கணும், சரியா? கடிச்சு குடிச்சிடறீங்களா? அப்படி நான் வந்துடுங்க. கோழி காலை ஊற்றுங்க. அது என்னது?
அது பால்.
இந்த அப்படிங்க கட்டிச்சு குடிச்சு கட்ட கட்டணும். ஆ சந்தோஷமா? சந்தோஷமா? ஏத்துக்க ஏறுறா தூக்கி ஏறானா? சந்தோஷமா முடியும். கிட்டவா? வேற என்ன வேணும்?
பால்.
பால் வேணுமா? பால் கொடுங்க ஐயாவுக்கு.
ஐயா இல்லை.
என்னோட துணைக்கு வந்த பிள்ளை.
துணைக்கு வந்த பிள்ளைக்கு, துணைக்கு வந்தவங்க தான் அவங்க, அதனால துணை கொடுத்தாங்க. இந்தாங்க, துணை கூட்டி போயிருக்கீங்களா? அந்த பிள்ளை பேரு
பாவம்.
பாவம் சொல்ல வேண்டாம். சரிந்தா
இல்லை சொல்லு, யாருன்னு தெரிஞ்சுக்கணும்.
இல்லை, அவங்க பேர்
வேண்டாம்.
இந்தா முக்கால் சத் பூவா?
பூ பூ ம் பூ கேட்டேன்.
எப்ப கேட்டேன்?
அப்பயே காலையிலே கேட்டேன்.
போய் சொல்லக்கூடாது.
இல்லை, பாலும் பூவும் கேட்டேன்.
ஆ சரி, அதில் கொஞ்சம் பூ எடுத்துட்டா கொஞ்சம் அம்மாட்ட வச்சுக்க வச்சுங்க வச்சுங்க அப்படித்தான். சரி, முக்கால் சத்தியமா, சமயத்தை ஆத்தமலை சத்தியமா, பால்டி கற்பனை சாமியோட சத்தியமா, இங்கே கூப்பிட தேவமலை சத்தியமா, இந்த புள்ளைய விட்டு போயிடுறோம், யாருமே தொந்தரவு பண்ண மாட்டோம், எந்த தொல்லையும் கிடக்க மாட்டோம், உத்தரவு பண்ண மாட்டோம், முக்கால் சத்தியம்.
முக்கால் சத்தியம். சமயபுரம் ஆத்தா முக்கால் சத்தியம்.
சமயத்தை ஆத்தமலை சத்தியமா, பால்டி கற்பனை சத்தியமா, இங்கே கூப்பிட தேவமலை சத்தியமா, இந்த புள்ள விட்டு எல்லாரும் எங்கள் எல்லைக்கு போயிடுறோம், திரும்ப வர மாட்டோம், முக்காலும் சத்தியம்,
சமயபுரம் ஆத்தா பாண்டி கருப்பு நம்மளை சத்தியம். கூப்பிட்ற தெய்வம்
கீழே உட்காருங்க, மேலே யாரும் உட்காரக்கூடாது.
சத்தியமாக போயிடும்.
உட்காருங்கன்னா அங்கிட்டு போய் சேர்ல உட்காருங்க போங்க.
ம் ம் போயிடலாமா சந்தோஷமா? தீர்த்த அனுப்ப ஓடி போயிடணும். கீழே விழுந்தா பிடிக்கணும் அப்படின்னு அந்த பக்கம். தீர்த்த அடிச்சுன்னா படக்குன்னு உங்க எல்லைக்கு ஓடி போயிடும். சரியா? ஓடு.
பிடிச்சிக்கோ. தண்ணி தண்ணி
ஆ ஆ கைக்கால ஓடுங்க.
கைகளை
தொழில் பண்ண விடாம செய்வனம் பண்ணுறாங்க, போட்டி போடுறாங்க, என்னென்ன நடக்குது பாடுறா. ஒவ்வொரு கதையாக கேட்கும்போது தொழில் செய்கிறது தப்பா, வியாபாரம் பண்ணுறது தப்பா, ஆ இப்படி கிடக்குறாங்க.
கால் கால்
இப்போ என்ன வேலையோ அந்த வேலை தான், கேடுலாம் போகக்கூடாது. சரியா? குழப்பக்கூடாது, பயம் இல்லை. அதான் பௌர்ணமிக்கு வந்தது. ஆ பேர் என்னம்மா? ஆ அம்முலா. எந்த ஊர்? போய் உட்காருங்க.